P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நடிகர் திலகம் கமல், சூப்பர் ஸ்டார் பாக்கியராஜ் போன்ற நடித்த திரைப்படங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் தீபாவளி திரைக்கு வந்து டாப் ஒன்ல இருக்க போகிற திரைப்படம் தான் பார்க்க போறோம். குறிப்பாக அந்த தீபாவளியில் ஒம்பது திரைப்படங்கள் வந்திருக்கு. இந்த ஒம்பது திரைப்படங்களில் எந்த திரைப்படம் முதலிடம் என்று தான் இந்த வீடியோ நம்ம வரிசையாக பார்க்கலாம், வாருங்கள். பெருமை என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தோட இயக்குனர் சி வி ராஜேந்திரன் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்திற்கு இசை அமைத்தவர் சங்கர் கணேஷ். இந்த திரைப்படத்தில் சுஜாதா, நிழல்கள் ரவி, ராஜு, சுரேஷ் போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. சூப்பரான ஒரு திரைப்படங்க. சுஜாதா அவங்களோட நடிப்பு இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுக்குற அளவான ஒரு திரைப்படமாக இருந்தது. இந்த திரைப்படத்தோட பாடலும் சரி படமும் வேற லெவலில் கொண்டு போய் விட்டுருக்கும். ஆனால் இந்த திரைப்படத்தை எதிர்பார்த்த அளவுக்கு சராசரியாக போகலை. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது திரைப்படங்கள் வந்தது. தேட்டர்லையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த திரைப்படத்தை பொறுத்தவரைக்கும் ஒரு நாற்பது ஐம்பது நாள் தான் தேட்டரில் ஓடி இருக்கு. பாடலும் படமும் ஒரு சூப்பராக அமைந்த திரைப்படம் தான் பெருமை. இந்த திரைப்படத்தில் இவங்களோட காம்பினேஷனை பொறுத்த வரைக்கும் படம் ஓரளவு ஆவரேஜாக தான் தேட்டரில் போச்சு. அடுத்த திரைப்படமாக கரையை தொடாத அலைகள் என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தோட இயக்குனர் மாதவன். இந்த திரைப்படத்தில் அருண் என்ற ஒரு புதுமுகம். அந்த சமயத்தில் வந்தவங்க எல்லாருமே ஒரு ஹீரோவாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பேர் தெரியாது, ஹிட்டு கொடுத்துருப்பாங்க. இளவரசி சந்திரபோஸ் அவர்கள் இந்த திரைப்படத்தில் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் நக்கல் நையாண்டி, கவுண்டமணி, செந்தில் ரெண்டு பேருமே நடிச்சிருப்பாங்க. படத்தோட கதையெல்லாம் பூரா சூப்பராக இருக்கும். படம் ஓரளவு ஆவரேஜான ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே காமெடிக்கு பஞ்சமே இல்லாமல் கவுண்டமணி அவர்கள் அந்த சேவிங் செட்டை வச்சுட்டு பண்ணுற ஒவ்வொரு வசனமும் படமும் அந்த அளவுக்கு காமெடி தான் நல்லாயிருக்கும். படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு அந்த சமயத்தில் தீபாவளி சமயத்தில் சராசரியாக போகல. திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு போகாத ஒரு ஆவரேஜான திரைப்படமாகத்தான் அமைந்தது கரையை தொடாத அலைகள். அடுத்த திரைப்படமாக ஆசா என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தில் வி டி தியாகராஜன் அவர்கள் இயக்கியுள்ளார். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தர் கே வி மகாதேவன். இந்த திரைப்படத்தில் சுரேஷ், நளினி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஒரு சூப்பரான ஒரு கதைகளம் கொண்ட ஒரு லவ் ஸ்டோரி கலந்த ஒரு திரைப்படம் தாங்க. மனோரமா போன்ற பல நடிகர்கள் இந்த திரைப்படத்தில் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் பாட்டு எல்லாமே நல்லா ஒரு ஹிட்டு தான். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் தியேட்டரில் ஓரளவு ஓடி ஓரளவு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்தது. திரையரங்கும் மக்கள் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு நார்மலான ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த திரைப்படம் தான். சுரேஷ் அவர்களோட காம்போல பார்த்தீங்கன்னா நளினியும் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் பாடல் அருமையாக இருந்தாலும் படம் அந்த அளவுக்கு ஒன்றும் சரியாக போகலை. ஒரு ஆவரேஜாக தான் இந்த திரைப்படமும் அமைந்தது. ஒரு ஆவரேஜ் ஆசா. அடுத்த திரைப்படமாக சமயபுரத்தாளே சாட்சி என்ற திரைப்படம் எஸ் எஸ் ஜெகதீஷ் அவர்கள் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்திற்கு கே வி மகாதேவன் அவர்கள் இசையமைத்திருப்பார். இந்த திரைப்படத்தில் ராஜேஷ், நளினி, ஜெயசங்கர் போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. ஒரு பக்தி திரைப்படம் என்றாலே எல்லாருக்கும் எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த திரைப்படத்தோட பாடல் ஹிட் அடிச்சிருச்சுன்னா படம் வேற லெவலில் ஹிட் கொடுத்துரும். பொதுவாக யானை பூனைகளை வச்சுனா நிறைய திரைப்படங்கள் எடுத்திருப்பாங்க. இந்த சமயபுரத்தாலே திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு கலக்கலான ஒரு காமெடி கலந்த நளினி அவங்களை பொறுத்த வரைக்கும் தெய்வ பக்தியாக நடிச்சிருப்பாங்க. ஆனால் கதாபாத்திரத்திற்கு ஏற்ற மாதிரி எடுபடலை. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா தியேட்டர்லையும் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த திரைப்படம் சராசரியாக போகல. ஒரு ஆவரேஜாக தான் இந்த திரைப்படமும் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக பிரேம பாசம் என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்திலும் கங்கை அமரன் இசையில் வெளிவந்த திரைப்படம். சூப்பரான ஒரு திரைப்படம். நிழல் ரவி, சிவகுமார் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ரேவதி. இந்த திரைப்படம் full and full love story கலந்த ஒரு இதுதான். பொதுவாக சிவகுமார் அவர்களை பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹிட்டு கொடுக்க திரைப்படங்கள் நிறைய நடிச்சிருக்கிறாரு. வில்லத்தனம் ஹீரோ நடித்து டாப் டாப் வரைக்கும் நடித்து நூறு திரைப்படங்கள் கொடுத்திருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே சராசரியாக அந்த அளவுக்கு ஒன்றும் போகலை. இந்த திரைப்படத்தில் நிழல் ரவி, ரேவதி இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க. பாடல் ஓரளவுக்கு அருமையான பாடல் கொண்டதான். யூடியூப்பில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் நிறைய பாடல் பார்த்துருப்பீங்க. இந்த திரைப்படத்தில் பாடல் அருமையாக அமைந்தாலும் படமும் சராசரியாக போகல. ஓரளவு தேட்டரில் ஐம்பது நாளுக்கிட்ட ஓடி இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜான ஒரு வெற்றி கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படமாக தான் அமைந்தது பிரேம பாசம் என்ற திரைப்படம். பாடல் எல்லாமே சூப்பர் தான். ஆனால் படம் ஏன் சரியாக போகலன்னு தெரியல. அந்த சமயத்தில் இவ்வளோ படம் வந்தனால ஒரு வேளை போகாமல் இருக்கலாமோ, ஒரு ஆவரேஜாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக ஜப்பானில் கல்யாணராமன் என்ற திரைப்படம் எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் இளையராஜா இசையில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், சத்யராஜ், ராதா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஒரு சூப்பரான இரட்டை வேட கதாபாத்திரம் நடிச்சிருந்தாலும் படம் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படங்க. கிட்டத்தட்ட அந்த திரைப்படத்திற்கு ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. பாடலும் படமும் நல்லா அமைஞ்சிருந்தாலும் படத்தோட கதைகளம் என்பது ஜப்பானில் கல்யாணராமன் என்கிற அளவுக்கு தேட்டர்லையும் சரி மற்ற இடங்களையும் ஒரு அறுபது நாள் தேட்டரில் ஓடி ஒரு ஆவரேஜான ஒரு வெற்றியை கொடுத்து ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த ஒரு நார்மலான திரைப்படம் தாங்க சொல்ல முடியும். ஆனால் ஒவ்வொருவருக்கும் போட்டியில் எதிர்பார்ப்புகள் அதிகமாக தீபாவளி இருக்கும். கமல், ரஜினி, இந்த மாதிரி விஜயகாந்த் எல்லா நடிகரும் இருந்திருந்தாலும் குறிப்பாக இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா தேட்டரில் ஒரு அறுபது நாள் ஓடி ஒரு சராசரியான ஒரு வசூலை கொடுத்த ஒரு நார்மலான ஒரு கலெக்ஷன் திரைப்படமாக இருந்தது. திரையரங்கு ரசிகர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த திரைப்படம் சரியாக போகலை. ஒரு பிலோ ஆவரேஜ் தான். தோல்வின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட ஓடலைன்னு. ஆனால் பொதுவாக அறுபது நாள் தேட்டரில் ரன் ஆகி இந்த திரைப்படம் போயிருக்குங்க. இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜ் திரைப்படம் தான் நம்ம சொல்ல முடியும். அடுத்த திரைப்படமாக சிந்து பைரவி. இந்த திரைப்படத்தோட இயக்குனர் கே பாலச்சந்திரன். இந்த திரைப்படத்திற்கு இசை அமைத்தவர் வந்து இளையராஜா. பாலச்சந்திரன் அவர் இயக்கத்திலே இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் நேஷனல் அவார்டு வாங்கியிருக்கு. ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். சுபாஷினி, சுலக்ஷனா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. சூப்பரான ஒரு பாடலுக்கு ஏற்ற ஒரு திரைப்படமாக அமைந்தது. தேட்டரில் இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட வெள்ளி விழா ஓடுன்னு எதிர்பார்த்தாங்க. அங்கே ஆனால் நூற்றம்பது நாள் தேட்டரில் ஓடி சூப்பரான ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அந்த தீபாவளி சமயத்தில் வந்தது. இந்த திரைப்படத்தில் இருக்க பாடல் தண்ணி தொட்டி தேடி வந்த பாடல் இருக்கட்டும், எல்லா பாடலுமே சிந்து பைரவி திரைப்படத்தில் கே பாலச்சந்திர இயக்கத்தில் இளையராஜா இசையில் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டுங்க. பாடல் தாங்க வேற லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்தது. இசைக்கு முக்கியத்துவமாக அவர் நடிச்சிருப்பார் சிவகுமார் அவர்களை பொறுத்தவரைக்கும். சுபாஷினி ஒரு பக்கம், சுலக்ஷனா ரெண்டு பேரும் கதைகளத்தை பொறுத்த வரைக்குமே கதாபாத்திரத்தில் நல்ல தத்துரூபமாக நடிச்சிருப்பாங்க. படமும் வேற லெவலில் ஹிட்டு கொடுத்தது. அந்த சமயத்தில் சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு, தேட்டர்லையும் நல்ல ஒரு வசூல் கொடுத்த, பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன்லையும் ஒரு நல்ல வசூல் கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படமாக சிந்து பைரவி. சிந்து பைரவி நீங்கள் நிறைய பாடல்லாம் கேட்டிருப்பீங்க. பொதுவாக அந்த பாடல் கேட்டிருந்தாலும் படம் வேற லெவலில் ஒரு கொண்டாடப்பட்டது அந்த சமயத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில். அடுத்த திரைப்படமாக இரண்டாவது இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் சின்ன வீடு என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தோட இயக்குனர் பாக்கியராஜ் அவர் தான் இயக்கியிருக்காரு. இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் பார்த்தீங்கன்னா இளையராஜா அவர்கள் தான் இசையமைத்திருக்கிறாரு. இந்த திரைப்படத்தில் கல்பனா, அனு போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் சின்ன வீடும் பாடலும் சூப்பராக இருக்கும். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் தன்னோட மனைவியை தவிர மற்றொரு இது பண்ண மாதிரி ஒரு கதாபாத்திரத்துக்கு ஏற்றார் போல சூப்பராக எடுத்திருப்பார். படமும் காமெடி லவ் கலந்த ஒரு சூப்பரான ஒரு குடும்ப திரைப்படம் தாங்க. இந்த திரைப்படத்தில் தேட்டரில் பார்க்கலாம். இந்த திரைப்படம் தேட்டரில் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் கிட்ட ஓடி இருக்கு. நூற்றம்பது நாள் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த திரைப்படம் சூப்பரான ஒரு ஹிட். அந்த சமயத்தில் நல்ல ஒரு பாக்ஸ் ஆஃப் வசூலை கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. பொதுவாக பார்த்தீங்கன்னா சிந்து பைரவி, ஜப்பானில் கல்யாணம் போன்ற ஒரு நாலு திரைப்படத்திற்கு பார்த்தீங்கன்னா இளையராஜா அவர்கள் தான் இசையமைத்திருக்காரு. அந்த படங்கள் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. அந்த அளவுக்கு சின்ன வீடு திரைப்படமும் பாக்ஸ் ஆஃப் வசூலை ஒரு சூப்பரான ஒரு ஹிட்டு கொடுத்தது. மிகப்பெரிய ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. தேட்டரில் நூறு நாளுக்கு மேலே ஓடி ஒரு சில்வர் ஜூப்ளின் கொண்டாடிய ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. பாக்கியராஜ் அவர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி தீபாவளி தினத்தன்று. அடுத்ததாக முதல் இடத்துல பார்க்க போகும் திரைப்படம் தான் படிக்காதவன். இந்த திரைப்படத்தோட இயக்குனர் ராஜசேகர். நடிகர் திலகம் ரஜினிகாந்த், அம்பிகா, ஜெய்சங்கர் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. படம் ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். அண்ணன் தம்பி சென்டிமெண்ட்டு, ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி. பொதுவாக பார்த்தீங்கன்னா நடிகர் திலகம் ரஜினிகாந்த் அவங்க தம்பி எல்லாமே அண்ணன் தம்பி. சின்ன வயசு சிறு வயசுலேயே தொலைஞ்சிருவாங்க. முன்னேறி வரும்போது டாக்ஸி டிரைவராக வருவது, அதில் சில பாடல்கள் அம்பிகாவை லவ் பண்ணி எடுக்கும். அந்த அளவுக்கு தத்துருவமாக ராஜசேகர் நிறைய திரைப்படத்தை எடுத்திருக்காரு. ஆக்ஷன் சீக்வன்சி திரைப்படம் எடுத்திருந்தாலும் ஒரு பாச பிணைப்புகளாக எடுக்கக்கூடிய ஒரு இயக்குனர் தான் ராஜசேகர் அவர்கள். அந்த அளவுக்கு தத்துரமாக எடுத்து ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ஒரு நூற்றி எழுபத்தஞ்சு நாள் தேட்டரில் ஓடி சக்க போர்டு போட்டிருக்கு. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா தேட்டரில் ஒவ்வொரு தேட்டர்லையும் பார்த்தீங்கன்னா அந்த சமயத்தில் விசிறு பறக்குது. தீபாவளி தினம் என்றாலே பட்டாசு வெடிச்சு எல்லாரும் கொண்டாடுவாங்க. ஆனால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரோட ரசிகர்களை பொறுத்த வரைக்குமே தேட்டரில் பட்டாசை வெடிச்சு கொளுத்தி இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தஞ்சு நாள் அந்த சமயத்தில் ஓடி இருக்கு. பிரமாதமான ஒரு வெற்றி. பாக்ஸ் ஆஃப் வசூலையும் நல்ல வசூல் கொடுத்து மக்கள் மத்தியிலும் ரசிகர் மத்தியிலும் நீங்காத இடம் பிடித்த படிக்காதவன் திரைப்படம். இசையில இளையராஜா அவர்கள் பெண்ணிருப்பார். அந்த அளவுக்கு பாடல் அமைஞ்சிருக்கு. குறிப்பாக இந்த நாலு திரைப்படங்களுக்குமே அந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா இளையராஜா அவர்கள் தான் இசை அமைச்சிருப்பார். அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கிடமாக பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ஒரு தரமான ஒரு திரைப்படமாக அமைந்தது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான் இந்த சமயம் முதலிடத்துல வென்றிருக்கிறாரு. அந்த அளவுக்கு தரமான ஒரு திரைப்படம் படிக்காதவன் மிகப்பெரிய ஒரு வெற்றி பிரமாண்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் தீபாவளி தினத்தன்று திரைக்கு வந்த திரைப்படங்களை வெற்றி தோல்வி அடிப்படையில் தான் நம்ம குறிப்பாக பார்த்திருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச வெற்றி தோல்வி அடிப்படையில் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக ஒம்பது திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா சிறப்பான திரைப்படங்கள் வந்து அதில் நாலஞ்சு திரைப்படங்கள்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட். சிந்து பைரவி, அடுத்து பார்த்தீங்கன்னா படிக்காதவன், அது மாதிரி எங்கள் சின்ன வீடு மாதிரி சூப்பர் திரைப்படங்கள் இளையராஜா தான் இசையமைத்திருக்கிறார். இதில் உங்களுக்கு பிடிச்ச டாப் நைன் திரைப்படங்களை டாப் ஒன்ல நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழில் தீபாவளி பட்டாசு வெடித்து மிக பிரம்மாண்டமான சூப்பர் டூப்பர் ஹிட் முதலிடத்தை கொடுத்த திரைப்படங்கள் தான் பார்த்தோம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம் friends. Bye friends. Okay friends.